தமிழா நீ பேசுவது உண்மையா? தமிழா நீ பேசுவது உண்மையா? ஓ தமிழா நீ பேசுவது உண்மையா? தமிழா நீ பேசுவது உண்மையா? புலிகள் படுகொலையை மறைப்பது நியாயமா? தமிழரை புலிகள் அன்று அழித்ததை மறப்பதா? புலிகள் படுகொலையை மறைப்பது நியாயமா? தமிழரை புலிகள் அன்று அழித்ததை மறப்பதா? மாணவர் போர்க்களம் சென்றது நியாயமா? மாணவர் போர்க்களம் சென்றது நியாயமா? சிறுவர் போராளி போர்க்குற்றமல்லவா? சிறுவர் போராளி போர்க்குற்றமல்லவா? தமிழா நீ பேசுவது உண்மையா? தமிழா நீ பேசுவது உண்மையா? காத்தான்குடி பள்ளி வாசல் படுகொலை நியாயமா? முஸ்லிம்களை புலிகள் அன்று துரத்தியதை மறந்ததா? காத்தான்குடி பள்ளி வாசல் படுகொலை நியாயமா? முஸ்லிம்களை புலிகள் அன்று துரத்தியதை மறந்ததா? அரசியல் தலைவர்களை அழித்தது நியாயமா? அரசியல் தலைவர்களை அழித்தது நியாயமா? தற்கொலை தாக்குதல்கள் போர் குற்றமல்லவா? தற்கொலை தாக்குதல்கள் போர் குற்றமல்லவா? தமிழா நீ பேசுவது உண்மையா? தமிழா நீ பேசுவது உண்மையா? தலதா மாளிகா தாக்குதல் நியாயமா? சிங்கள கிராமங்களின் அழிப்பை மறந்ததா? தலதா மாளிகாவ தாக்குதல் நியாயமா? சிங்கள கிராமங்களின் அழிப்பை மறந்ததா? வயது கட்டுப்பாடும் பாசம் நியாயமா? வயது கட்டுப்பாடும் பாசம் நியாயமா? மனித கேடயம் போர் குற்றமல்லவா? மனித கேடயம் போர் குற்றமல்லவா? தமிழா நீ பேசுவது உண்மையா? தமிழா நீ பேசுவது உண்மையா? பௌத்த துறவியரை அழித்தது நியாயமா? தமிழரை துரோகிகள் சுட்டதை மறப்பதா? பௌத்த துறவியரை அழித்தது நியாயமா? தமிழரை துரோகி என சுட்டதை மறப்பதா? பணத்தை பெறுவதற்கு கடத்தல் நியாயமா? பணத்தை பெறுவதற்கு கடத்தல் நியாயமா? ஆயுத கடத்தல்கள் போர்க்குற்றமல்லவா? ஆயுத கடத்தல்கள் போர்க்குற்றமல்லவா? தமிழா நீ பேசுவது உண்மையா? தமிழா நீ பேசுவது உண்மையா? ஓ தமிழா நீ பேசுவது உண்மையா? தமிழா நீ பேசுவது உண்மையா? உண்மையை பேசிப்போம்.